சிவபெருமான் வந்து கங்காதரர். அதாவது கங்காதரர் அப்படின்ற கோவில் வந்து பொதுவாக வந்து ரொம்ப குறைவு, இந்தியாவில் வந்து ரொம்ப வந்து குறைவு கங்காதரர் ஆலயம். தென்னிந்தியாவில் சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு கிராமத்தில் கங்காதரர் என்ற பெயரை கொண்ட ஒரு சிவாலயம் இருக்கு. வட இந்தியாவில் வந்து பெரும்பாலும் அந்த பெயர் கொண்ட ஆலயம் வந்து குறைவு. கங்காதரர் பெயர் வருவதற்கான காரணம் என்றால், இந்த கங்காதரர் வந்து சகர மன்னன், சகர மன்னன் வந்து அயோத்தி நாட்டில் ஆட்சி செய்கிறான். இந்த சகர மன்னன் யார் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய முன்னோர்கள் வந்து இந்த சகர மன்னன். இந்த சகர மன்னனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்தவர் அஞ்சுமான் என்ற பையன். இரண்டாவது மனைவிக்கு அறுபதாயிரம் போர் வீரர்கள், அறுபதாயிரம் குழந்தைகள், சிறந்த போர் வீரர்கள் ஆவார். இந்த சகர மன்னன் தன்னுடைய நாட்டிற்காக அதாவது அஸ்வமேத யாகம் நடந்து கொண்டிருக்கிறான். அஸ்வமேத யாகம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முடிந்து ஆயிரமாவது அஸ்வமேதம் யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் அஸ்வமேத யாகம் நடத்தினால் தேவலோகத்தில் இந்திரனுடைய பதவி கிடைக்கும் என்கின்றது ஒரு நியதி. அப்போது ஆயிரமாவது அஸ்வமேத யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திர பகவான் என்ன செய்கிறான், தன்னுடைய பதவிக்கு ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு காரணத்தினால் அஸ்வமேத யாக குதிரையை கவர்ந்து கொண்டு பாதாள லோகத்தில் உள்ள கபில முனிவர் அவர் வந்து பூலோகத்தில் தவம் செய்தால் ரொம்ப இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாதாள லோகத்தில் சென்று அங்கு வந்து குடில் அமைத்து அவர் வந்து சிவபெருமான் நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்திர பகவான் என்ன செய்யறான்னா கபில முனிவருக்கு தெரியாமையே அந்த யாக குதிரையை அந்த கபில முனிவர் முனிவருக்கு முன்பாக கட்டிட்டு சென்றான். இந்த சகர மன்னன் எங்கு தேடியும் வந்து அந்த யாக குதிரை கிடைக்கல. அப்பொழுது அறுபதாயிரம் பிள்ளைகளை அனுப்பி தேடுமாறு அனுப்பி வைக்கிறார் சகர மன்னன். கடைசியாக பாதாள லோகத்தில் கபில முனிவரின் குடிலுக்கு முன்பாக யாக குதிரையை இருப்பதை கண்டு இந்த அறுபதாயிரம் அந்த வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த கபில முனிவருடைய தவத்தை வந்து கலைக்கிறாங்க. தவத்தை கலைத்த கையோட அந்த கபில முனிவர் தவத்தினால் சாபத்தினால் அறுபதாயிரம் வீரர்கள் வந்து சாம்பலாக்கப்படுகிறார்கள். இங்கே சகர மன்னன் இந்த அஸ்வமேத யாகம் முடியவில்லை என்று தேடுகின்றான். எங்கே பூலோகத்தில் தேடிக்கொண்டிருக்கிறான். இருக்கும் பொழுது முதல் மனைவிக்கு பிறந்த அந்த அஞ்சுமான் என்ற அந்த பையனை வந்து இந்த அஸ்வமேத குதிரையை தேடி வருவதற்கு அனுப்பினார். அவர் அஸ்வமேத குதிரை வந்து கபில முனிவர் குடிலுக்கு பக்கத்துல இருப்பதை தெரிந்து கபில முனிவர்கிட்ட முறையிடுறான், என்னுடைய சகோதரர்கள் அறுபதாயிரம் பேரும் இறந்துட்டாங்க, அதனால் அவர்களுக்கு முக்தியை கொடுக்கணும் சுவாமி, எங்களுக்கு அனுகிரகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கபில முனிவர் என்னால முடியாது, ஆகாயத்தில் உள்ள அந்த கங்கை நதியை பூலோகத்துக்கு கொண்டு வந்து அந்த தண்ணீரில் வந்து உன்னுடைய சகோதரர்களுடைய அஸ்தி அந்த சாம்பலை கரைத்தால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு கபில முனிவர் சொல்றாரு. அப்ப அஞ்சுமான் சகர மன்னன் எவ்வளவு முயன்று ஆகாயத்தில் உள்ள கங்கையை பூலோகத்துக்கு கொண்டு வர முடியல. அதற்கு அடுத்தபடியாக திலீபன் என்ற கூடிய மன்னன் வரான், அவனாலேயும் முடியவில்லை. திலீபனுக்கு பேரனாக யார் வருகிறானா பகிரதன் என்ற கூடிய ஒரு மன்னன். அதற்கு பிறகு அந்த பகிரதன் சிறந்த ஒரு சிவபக்தன். அவர் பிரம்மாவிட்ட முறையிடும் பொழுது பிரம்மா பிரம்மாவுடைய அறிவுறுத்தின்படி பஞ்ச அக்னி வளர்த்து கங்காதேவியை பூமிக்கு அழைத்து வர அவன் யாகம் செய்கிறான். யாகம் செய்யும் பொழுது கங்காதேவி வர சம்மதிக்கின்றாள். ஆனால் ஒரு நிபந்தனை என்ன சொல்றான்னா, ஆகாயத்தில் உள்ள கங்கை நதி பூலோகத்துக்குள் பாயும் பொழுது இந்த பூமாதேவி தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த பூமிக்கு கிடையாது. அதனால நீ சிவபெருமானிடம் போய் முறையிடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பகீரதன் என்ன செய்யறான் அப்படின்னா, சிவபெருமானை நினைத்து பஞ்ச அக்னி வளைத்து தவம் செய்யறான். தவம் செய்யும் பொழுது பதினாலு ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து கடத்துல சிவபெருமான் வந்து கங்கை நதியை தன்னை ஜடாமுடிகள் தாங்குவதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார். அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த பதினாலு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சிவபெருமான் அனுகிரகத்தின் பிரகாரம் இந்த கங்கை நதி வந்து சிவபெருமானுடைய தட தலைமுடி ஜடாமுடிகள் பட்டு படுகிறது. அந்த கங்காதேவியை தன்னுடைய தலைமுடியில் தலையில் அவர் தரித்ததால் அவருக்கு கங்காதரர் என்ற பெயர் வருவதற்கான காரணமாக ஆகிறது. அதற்கு பிறகு அந்த சிவபெருமான் சப்த நதிகளாக கங்கையாக, யமுனையாக, சரஸ்வதியாக, கோதாவரியாக, நர்மதாக, தாமிரபரணியாக சப்த நதிகளாக இந்த புண்ணிய பூமியில் பாய்ந்து எல்லாம் ஒவ்வொரு நதிகள் செய்யக்கூடிய இடத்துல ஹரித்துவாரா, ரிஷிகேசா, பத்ரிநாத்தா, கேதநாத்தா, மதுரா, கயா, உச்சயினி, அதுக்கடுத்து காசி என்ற புண்ணிய சேத்திரமாக அமைகிறது. இப்போ கூட இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. எங்கே நடந்து கொண்டு அலகாபாத்தில் பிரக்யா அப்படின்ற இடத்துல வந்து இன்று வந்து கும்பமேளா வைபவம் இந்த கங்கை நதி கரையில் நடக்கிறது.